மிதுன ராசிக்காரங்களுக்கு, மிதுன ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஆண்டுக்கு அவங்களோட ராசி அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான் தன் ராசிக்கு 6இல் போய் இருக்கார். இப்ப 6ஆம் இடங்கிறது எதிரியை குறிக்கக்கூடிய இடம், போராடக்கூடிய இடம், நோயை கொடுக்கக்கூடிய இடம், கடனை ஏற்படுத்தக்கூடிய இடம் 6ஆம் இடத்துல போயிருக்கார். அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் இயற்கையாக வருங்க. போராடக்கூடிய தன்மை இருக்குது, கடனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அதாவது 6ஆம் இடங்கிறது எதிரி ஸ்தானத்துல போய் உட்காந்துருக்கனால பிறர் இடத்துக்கு ஒரு அடிமை வேலை செய்யக்கூடிய அமைப்பாக இவங்களுக்கு இருக்கும். இவங்க எப்பவுமே ஒரு தொடர்பு நிலையத்தை குறிக்கக்கூடிய ராசிங்க. இந்த காலகட்டத்தில் இவங்க யார்கிட்டயாச்சும் ஒரு பணம் கட்டி எதுலையோ ஒன்று ஒரு ஒப்பந்தத்துல போட்டு ஒரு பணம் கட்டி ஏதாச்சும் ஒன்று நீங்க செஞ்சீங்கன்னா அதுல உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துங்க நண்பர்களே. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆண்டு எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் நீங்க செய்யாம இருப்பது நல்லது. உங்க வேலையை மட்டும் நீங்க சரியா கவனிச்சு கண்ணும் கருத்துமா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு வேற எந்த ஒரு இழப்புல இருந்தும் நீங்க தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி உங்க ராசி அதிபதி போய் 6இல் இருக்கிறதுனால, அது காலதவனுக்கு 8ஆம் இடமா இருக்கிறதுனால உங்களுக்கு போய் ஏதாச்சும் நீங்க ஒப்பந்தம் போட்டீங்கன்னா அதில் மாட்டிக்குவீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒப்பந்தத்தில் எதிலும் சைன் பண்ணாம நீங்க உங்க வேலையை மட்டும் கரெக்டா பார்த்துட்டு வந்தீங்கன்னா எதிலும் முதலீடு அதிகம் செய்ய வேண்டாங்க. ஏன்னா குரு உங்களுக்கு பாதகாதிபதி உங்க ராசிக்கு வர்றாரு வேற, பாதகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, நண்பர்கள் மூலியமா பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை, கூட்டு பிசினஸ் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பை தராது. 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் சேர்க்கை பெற்றிருக்கனால சூரியன் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கலாம். சந்திரனும் உங்களுக்கு வந்து தனாதிபதியாக வரக்கூடிய கிரகம் 7இல் போயிருக்காரு. இருந்தாலும் சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்று அங்கே இருக்கிறனால, பாதகத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார நிலையமா, அதாவது தனம் மூலியமாக பாதகத்தை உண்டாக்கக்கூடிய தன்மை இருக்குது. உங்க முயற்சி ஒரு பாதகத்தை நோக்கி போகிறதுனால, அதனால நீங்க பெருசா எந்த இதுலையும் கவனம் செலுத்தாம இருந்தீங்கன்னா, எதுலையும் முன்னெச்சரிக்கையோட, அதாவது கவனங்கிறது வேற ஏதாவது தொழில் முதலீடு போட்டு அதில் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நிராசையா போயிடும். அதனால நீங்க இந்த காலகட்டத்தில் ஒரு கவனமுடன் உங்களோட செயல்பாடுகள் இருந்துச்சுன்னா உங்க முயற்சி கொண்டு தன்னம்பிக்கை கொண்டு நீங்க எதெல்லாம் எல்லாத்துலையும் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை தான் உங்களுக்கு இந்த ஆண்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மையான ஒரு நிகழ்பாட்டை எடுத்து வைக்கிற நண்பர்களே. அதுக்கப்புறம் உங்களோட ஜாதகத்து ரீதியாக என்ன நடக்கு எது நடக்கு என்பதை துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ராசியாக கடக ராசி. இந்த கடக ராசியை பார்க்கும்போது ராசி அதிபதி கடக ராசிக்கு அதிபதி வரக்கூடிய ஆர் சந்திரன் தன் ராசிக்கு போய் 6இல் ரெண்டாம் அதிபதியோட சேர்க்கை பெற்று 6இல் இருக்கார். அப்ப கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கடகராசிக்காரங்களுக்கு அதிக அளவில் இருக்கும். கடன் வாங்கின கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை வரும்னு வச்சுங்களேன். ஏன்னா கடன்காரன் கூட ஒரு போக்குவரத்து இந்த ஆண்டு இவங்களுக்கு அதிக அளவில் இருக்கக்கூடிய தன்மை ஒன்று, கடனை இருக்கக்கூடிய ஒரு தன்மையும், கடன் வாங்கி அதனால ஒரு ஏதாச்சும் ஒன்று செய்யக்கூடிய தன்மையும், ஒரு வீடு இது வேலை செய்யலாம் அப்படின்னா அது கடன் வாங்கி தான் செஞ்சாகணுங்க. ஏன்னா கடன் வாங்காம எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி உங்களுக்கு அஷ்டம சனியா வரக்கூடிய சனி பகவான் விலகிறார், மார்ச்சுக்கு மேல விலகிறார். மார்ச்சுக்கு சனி பெயர்ச்சி வேற வருது. அப்ப அஷ்டம சனி விலகிறதுனால உங்களுக்கு இருட்டில் இந்த ஆண்டு போன 2024ஆம் ஆண்டு முழுவதும் ஒரு கஷ்டத்தையும் ஒரு நஷ்டத்தையும் சந்தித்தவர்கள் கடகராசிக்காரங்கள் என்று சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய ஆண்டு 2025 ஆண்டு, இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு புதுமையான ஒரு நிகழ்பாட்டையும் ஒரு உற்சாகத்தையும் மனதுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் கொடுத்து ஒரு மன ரீதியான ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலைப்பாட்டை கடகராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். அதாவது மன ரீதியான ஒரு சிறப்பை தருங்க நண்பர்களே. இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 4 ராசிக்கு சொல்லிக்கிறேன். மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி. இந்த 4 ராசிக்கு சொன்னாலும் இதே ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக வரக்கூடிய ராசிகள் இன்னும் 8 ராசிகள் இருக்குது. அந்த 8 ராசிக்கும் வரிசையாக பலன் சொல்லிட்டு வருகிறேன். இதை கேட்ட அனைவரும் உங்களோட கருத்துக்களையும் இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக உங்களோட கருத்தையும் கமாண்டையும் பதிவிடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.